அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய புறாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ரோமருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போன கிளச்சில் வந்துட்டு ரெண்டு சிக்கு கொடுத்துருந்தது. இப்போது வந்துட்டு ரெண்டு சிக்கு ஆயிருக்குங்க. இந்த குஞ்சுகள்லாம் இப்போது நல்லா ஹெல்த்தியில் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு குல்தாரும் ஒரு காசின்னு சொல்லுவாங்க, அந்த வந்துட்டு இருக்குங்க. இது வந்துட்டு இப்போ ரெண்டு சிக்கு ஆயிருக்கு. குஞ்சு எல்லாமே இப்போ போன ஈத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு குஞ்சுகளுக்கு வந்துட்டு கால் வந்துட்டு இழுத்துக்கிற பிரச்சனை இருந்தது. கால்சியம் சத்துக்கு வேண்டி இப்போ டானிக் கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜோடி ஒயிட் ரோமர் சிக்கும் வந்துட்டு நம்ம சேலுக்கு இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கர்ணம். இதுலேருந்து அந்த பழைய ஃபீமேல் இறந்துச்சு, அதுக்கு பதிலாக புது ஃபீமேல் போட்டிருந்தோம், அதுவும் சிக்கு ஆயிருக்கு. ஒரு சிக்கு மட்டும் ஆயிருக்குன்னு வைங்களேன். இந்த டைமும் ஒரு சிக்கு ஆயிருக்கு. கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இந்த சிக்கு வந்துட்டு நம்மளுக்கு சேலுக்கு இல்லைங்க. அந்த ஒயிட் ரோமரில் மட்டும் ஃபஸ்ட்டு இது சிக்கு வந்துட்டு சேலுக்கு இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த ரோமர் வந்துட்டு ரெஸ்ட் விட்ருந்தோம். இப்போ தான் வந்துட்டு ப்ரீடிங்க்கு வேண்டி ட்ரே வச்சுருக்குறோம். இவ்வளோ நாள் ஒரு ஒரு ரெண்டு மாதமாட்ட ரெஸ்ட்டில் இருந்தாங்க. ஒரு ஈத்து மட்டும் சிக்கு கொடுத்தது, இப்போ ரெஸ்ட்டில் இருக்காங்க. இப்போ அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரோமரு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எக் லே பண்ணியிருந்தாங்க. எக்கு வந்துட்டு ஒரு எக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, ஒரு எக்கு வந்துட்டு கரு கூடலைங்க. அதனால் எக்கை எடுத்துகிட்டு இப்போ ரெஸ்ட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்துட்டு நம்ம வீட்டில் இப்போ அடுத்த கிளச்சுக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. இவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு மாதமாக நம்ம வீட்டில் இருக்காங்க. ஆனால் வந்துட்டு முட்டையே வைக்கலை. இந்த சப்ஜா பேர் மேலே இருக்கிறத வந்துட்டு இன்னும் பட்டாவில் இருக்காங்க. இன்னும் மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணலை. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ஃபீமேல் தேவைப்படுது ரோமரில். ஏதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்கு இல்லை திருப்பூர் கோயம்புத்தூர் பக்கம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருந்தால் சொல்லுங்கள். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பேர் வந்துட்டு முட்டையில் இருக்காங்க. இது வந்துட்டு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆணுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுக்கு தேவை இந்த ஆணுகளுக்கு தான் ஃபீமேல் தேவைப்படுது, பொட்டை தேவைப்படுது. ரோமரில் லோக்கலில் ஈரோடு, கோபி, சத்தி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த பக்கம் ஏதாவது ஃபீமேல் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள். இது எல்லாமே நம்ம இருக்கக்கூடிய ஆணுங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆணாட்டு இருக்குது. இப்போது ரெண்டு ஃபீமேல் சொல்லியிருக்கோம். அது போக எனக்கு இன்னொரு அஞ்சு ஃபீமேல் தேவைப்படுது. இருந்ததுன்னா சொல்லுங்கள். எல்லாமே நல்ல நல்ல ஆணுங்களாக இருக்குது. அதனால தான் இன்னும் யாருக்கும் நம்ம கொடுக்காம அப்படியே வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஃபீமேல் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நம்ம தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கர்ணம். இதெல்லாம் சிங்கிளாக இருந்தாங்க. இவங்களுக்கு மேல்லாம் வந்துச்சு. இப்போ மேல் போட்டிருக்கோம். இவங்க எக் லே பண்ணியிருக்காங்க. இதில் வந்துட்டு ஒரு எக்கு மட்டும்தான் வந்துட்டு கரு கூடி இருந்தது. அதனால் வந்துட்டு அதை ஒன்று மட்டும் வச்சுருக்கோம், அடையில் இருக்காங்க. இவங்களும் அப்படி தான் எக்கு லே பண்ணியிருக்காங்க இப்போ தான். இதில் வந்துட்டு ரெண்டு எக்கு இருக்குது. ரெண்டுமே கரு கூடியிருக்காங்க.
இந்த வா நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ள முட்டை பொரிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜா பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. இது வந்து மூணு டைம் எக்கு வச்சு வச்சு கரு கூடாமல் இறந்துருச்சு, முட்டை அழுகிருச்சு. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு நாலாவது டைம்னு நினைக்கிறேன் எக்கு வச்சுருக்காங்க. பார்க்கலாம் இந்த டைம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி நம்ம ப நம்ம சேனல் நிறைய பேர் ஆதரவு கொடுக்கீங்க, மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.